அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்துடைய இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மூன்றாவது ராசி mithunam. மிதுனத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செவ்வாய் நம்முடைய ராசியில வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. கரெக்டா பதினாலாம் தேதி செகண்ட் ஹாஃப்ல வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சோ அதை நம்ம கொஞ்சம் மைனூட்டா வாட்ச் பண்ணணும். பொதுவா ஜென்மத்துல செவ்வாய் இருக்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல. அது ஒரு மாதிரி சிந்தனை ஓட்டத்தை ரொம்ப ஸ்பீடா கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு விவேகமான ஒரு கிரகம், எதையுமே ரொம்ப ஸ்பீடா பண்ணணும் அப்படின்னு நினைக்கும். அடுத்தது நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், குரு பார்வையில கேது இருக்கு. அதனால கேதுவுடைய பாதிப்பு பெரிய அளவுல இருக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அஷ்டமத்துல சூரியன் புதன் இணைவு, நம்முடைய ராசிநாதன் அஷ்டமத்துக்கு வந்துடுறான். சோ அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். கரெக்டா பதினோராம் தேதி புதன் பகவான் அஷ்டமத்திலிருந்து பாகியத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சனியோட போய் கூட்டணி வைக்கிறாரு. சோ அதை தொடர்ந்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழாம் தேதி புதன் மீண்டும் டிரான்சிட் ஆகும். அதாவது இருபத்தி ஏழாம் தேதி பாகியத்திலிருந்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடும், ராகுவோட போய் இணையும். அதே போல சூரியன் பார்த்தோம்னாக்கா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அஷ்டமத்துல இருப்பாரு, செகண்ட் ஹாஃப்ல பாகியத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. கரெக்டா பதிமூன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சோ சூரியன் சனி கூட்டணி, அதுவும் பாகியத்திலேயே. சோ அந்த காம்பினேஷன் ஒண்ணு வருது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா சுக்கிரன் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சமா இருப்பாரு. ஆனா ராகுவோட இணைந்து இருப்பாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாதி சுபர் பாதி அசுபர், அதாவது பனிரெண்டாம் அதிபதி பிளஸ் வந்து ஐந்தாம் அதிபதி ராகுவோட இணைந்து பத்தாம் இடத்துல இருக்காரு. சோ இந்த காம்பினேஷனும் அந்த அளவுக்கு ஃபேவரா தெரியல. இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு நம்ம அதை ஃபேவரா எடுத்துக்கலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி உச்சமாகிறது, இந்த பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருப்பினும் ராகுவோட இருக்கிறதுனால எல்லாத்துலயும் ஒரு குழப்பம் இருக்கும், அதை மறுக்கவே முடியாது. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். ஃபைனலா பனிரெண்டாம் இடத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. கரெக்டா நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. ஆகவே குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது, செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறது, இந்த காம்பினேஷன்லாம் இந்த மாதத்துல ஒரு ஹைலைட்டான விஷயமா இருக்கு. இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமம், பாகியஸ்தானம், அதே போல ஜீவனம், இந்த இடங்கள்ல புதனுடைய சஞ்சாரம் இருக்கும். புதன் வந்து இந்த மாதத்துல அந்த அளவுக்கு ஃபேவரா டிராவல் பண்ணல. ஏன்னா வந்து பாவ கிரகங்களோட இணைந்து கூட்டணி வச்சு சஞ்சாரம் செய்யறாரு. அதே ஒன்பது பத்துல புதன் இருக்கிறது நல்லது. தொழில், தந்தை சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் அதிகமான சிந்தனைகளை கொடுப்பாரு, ஒரு விதமான புரிதலை கொடுப்பாரு. இருப்பினும் பாவ கிரகங்களோட இணைந்து இருக்கிறதுனால ஒரு மாதிரி கலக்கம், குழப்பம், வருத்தம் இதெல்லாத்தையும் சேர்த்தே கொடுப்பாரு. அதுலயும் சூரியன் சனி சேர்க்கை பதிமூன்றாம் தேதிக்கு மேல ஏற்படுது. இது தந்தை சார்ந்த விஷயங்களை வருத்தங்களை ஏற்படுத்தலாம். ஆகவே தந்தை, தாய் இவர்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா முதல் பதினோரு நாட்கள் புதன் அஷ்டமத்துல இருக்கிற வரைக்கும் ஹெல்த் வைஸா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் நிதானம், கவனம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். குறிப்பா உணவு முறைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடலுக்கு ஒத்து வராத உணவுகளை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் சூரியனுடைய சஞ்சாரம் அஷ்டமத்துல இருக்கிறதுனால திடீர் விபரீத ராஜயோகம் முதல் பதிமூணு நாள் ஆக்டிவேட்ல இருக்கும். இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற விஷயம் தடை தாமதத்தோட நமக்கு வந்து சேரும். நீங்க இப்போ ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க, நீங்க முயற்சி பண்ணும்போது அது கிடைக்காது, நீங்க முயற்சி பண்ணிட்டு அதை விட்டுருவீங்க. அதன் பிறகு பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் டிலே ஆகி நமக்கு அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதான் திடீர் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றது. நீங்க நினைக்கிற விஷயம் நீங்க எதிர்பார்க்கிற டயத்துல கிடைக்காம நீங்க எதிர்பார்க்காத டைமிங்ல அது கிடைக்கும். அது இந்த மாதத்துல முதல் பதிமூணு நாள் ஆக்டிவேட்ல இருக்கும். ஸோ அது வந்து இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். செவ்வாயுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல இருக்கு. சிந்தனை ஓட்டத்துல நீங்க நிதானமா இருக்கணும். அதிகமா எதை பத்தியும் யோசிக்க கூடாது, எதையும் மைண்ட்ல போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்க கூடாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பா சொல்லணும்னா பொருளாதாரம் சார்ந்த யோசனை, மூத்த சகோதரம் சார்ந்த யோசனை இதெல்லாம் கொஞ்சம் அதிக அளவுல இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து லாபாதிபதி, மூத்த சகோதர ஸ்தானாதிபதி. அவர் ஜென்மத்துல இருக்கும்போது இது சார்ந்த யோசனைகளை கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். அதே போல கடன் சார்ந்த கவலைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனை, நம்முடைய எதிரிகள், அதாவது போட்டி, நமக்கு யாரெல்லாம் போட்டியா இருக்காங்க அது சார்ந்த யோசனை, இது சார்ந்த வகையில நிறைய சிந்தனை ஓட்டத்தை கொடுக்கும், நிறைய கவலைகளை கொடுக்கும். அதுலயும் செவ்வாய் பார்த்தோம்னா கொஞ்சம் விவேகமான கிரகம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு வெளிப்படுத்தாது. இப்போ நீங்க ஃபேமிலியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விழிப்புணர்வோட பேசாது, மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே கொட்ட வச்சிரும். ஆகவே செவ்வாய் ஜென்மத்துல இருக்கிற வரைக்கும் பேச்சு வார்த்தைகள், நம்முடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். உங்களை அறியாமலேயே உங்களோட சீக்கிரட்லாம் நீங்க அப்படியே வெளியில உளறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்தது தாய் கூட இந்த மாதத்துல அதிகமான வாக்குவாதம் இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு நான்காம் இடத்த செவ்வாய் பாக்குது, பிளஸ் வந்து நான்காம் இடத்துல கேது ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி வாக்குவாதங்களை அதிகமா ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்தது சூரியன் சனி இணைவு, இது தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் விரை செலவுகளை ஏற்படுத்தலாம், தந்தையார் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வருத்தங்களை ஏற்படுத்தலாம். சோ தாய் தந்தை இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் கவனம் நிச்சயமா இருக்கணும். அடுத்தது தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானமும் லாபஸ்தானம் விரயஸ்தானம் இந்த மூன்று ஸ்தானமும் பார்த்தோம்னா கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஹை ரிஸ்க் எடுக்காம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க. ஆல்ரெடி இருக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த உத்தியோகத்துல உங்களால எந்த அளவுக்கு உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துல ஜஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, இல்லாத விஷயத்தை நோக்கி நீங்க பயணிக்க வேண்டாம். ஏன்னா வந்துட்டு இந்த மாதத்துல வந்து புதனுடைய சஞ்சாரம் ஜீவனத்திலையும் இருக்கு, பாக்கியத்திலையும் இருக்கு, அஷ்டமத்திலையும் இருக்கு. சோ இந்த காம்பினேஷனே பார்த்தோம்னாக்கா சிந்தனை வந்து மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். ஏதாச்சும் நமக்கு புதுசா வேணும், புதிய முயற்சியில ஏதாச்சும் வெற்றி கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி புதிய மாற்றத்தை நோக்கி சிந்தனை பயணிக்க ஆரம்பிக்கும். குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் புதிய மாற்றங்களை செய்ய வைக்கும். அதுலயும் வந்து பத்தாம் அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணுங்க. குறிப்பா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா வந்துட்டு விரையாதிபதி உச்சமாயிருக்கான், ஜீவனாதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறான். சோ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்கு. இது வந்து தொழில் ரீதியா முதலீடுகளை செய்ய வைக்கும். அதுவும் ராகுவோட இருக்கிறதுனால அப்படியே ஆசையை காட்டி நம்மள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிருவாங்க. ஆகவே அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தொழில் துறையில இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதத்துல அவசரப்படாம இருக்கணும். ஏன்னா ராகுவோடு இணைந்த சுக்கிரன், அதுவும் உச்ச சுக்கிரன் பிளஸ் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கு. இது வந்து பார்த்தோம்னா நம்ம கிட்ட ஆசை வார்த்தைகளை காமிச்சு நம்மள அப்படியே இன்வெஸ்ட் பண்ண வச்சிருவாங்க. ஆகவே யாரை நம்பியும் இந்த நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா ரொம்ப சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கையில பணம் இருக்குனாக்கா ஏதாச்சும் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அன்சேஃபான விஷயங்களை தயவு செஞ்சு இறங்காதீங்க. குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்துல தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு சிந்தனை வரும். ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயத்த புதுப்பிச்சு ஏதாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை எல்லாம் வரும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் நியூட்ரலைஸா அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நீங்க சின்னதா மாற்றம் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது பெருசா இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகுவோட இணைந்த சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா மேக்சிமம் ஃபேவர் பண்ணாது. அது வந்து ஆசையால ஒரு மாதிரி நமக்கு வருத்தத்தை கொடுக்கும். ஆகவே அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். தொழில் உத்தியோகம் இதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். மற்றபடி உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயத்துல அதுக்கு ஈக்குவலான பிரஷரும் இருக்கும், அதை மறுக்கவே முடியாது. ஆகவே வர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஆனா சேலஞ்சிங்கை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. புதன் நாளே டாஸ்கை கம்ப்ளீட் பண்றது தான். புதனுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பண்றதெல்லாம் பிடிக்காது. புதுசு புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும், புதுசு புதுசா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் புதனோட கான்செப்ட். ஆகவே புதனோட ஆதிக்கத்துல பிறந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து புதுசு புதுசா ஏதாச்சும் டாஸ்க் பண்றதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பண்றது பிடிக்காது. ஆகவே இந்த மாதத்துல உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் இருக்கு. ஆனா அந்த மாற்றங்களுக்கு ஈக்குவலான பிரஷரும் உங்களுக்கு கூடவே இருக்கும். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அடுத்தது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல புதன் அஷ்டமம், பாகியம், ஜீவனம் இந்த இடங்கள்ல இருக்கும். செவ்வாய் வந்து ஜென்மத்துல, குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஹை போக்கஸ்டா இருக்கணும். நீங்க உடல் ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறையும் இல்லாம கொஞ்சம் எல்லாத்துலயும் கவனம் செலுத்தி செயல்படுங்க. குறிப்பா மன ஆரோக்கியத்துக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா நான்காம் இடம் வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கு. செவ்வாயுடைய பார்வையும் இருக்கு, நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரமும் இருக்கு. ஆகவே மனமானது அப்படியே அலைபாய்ந்துகிட்டே இருக்கும், இதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ மன ஆரோக்கியத்துக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு ரெண்டுக்குமே நீங்க முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டிய மாதமா தான் இருக்கும். அடுத்தது ஐந்தாம் அதிபதி ராகுவோட இணைந்து இருக்கான். ஐந்தாம் அதிபதி உச்சமா இருக்கான் ராகுவோட இணைந்து. ஆகவே பூர்வீகம், பூர்வீக சொத்து இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்களோட நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம் ஏற்படுற மாதிரி ஏற்படும். இருப்பினும் அது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறும். குறிப்பா விரைய செலவுகளை பண்ண வைக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் விரைய செலவுகளை பண்ண வைக்கும். அதே போல இந்த மாதத்துல இந்த லவ் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்து இந்த பூர்வீக சொந்த பந்தங்களால ஏதாச்சும் சுப விரயங்கள் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஏதாச்சும் மகிழ்ச்சியான சுப விரயங்கள் பூர்வீகம் சார்ந்த வகையில பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகுவோட இணைந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நம்மள ஆடம்பரமான செலவுகளை செய்ய வைக்கும். கொஞ்சம் அதிகமா ஆடம்பரமான செலவுகளை செய்ய வைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த டிராப்ல போய் மாட்டிக்காதீங்க. உடைய சக்திக்கு மீறி ஏதாச்சும் பண்றேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் குழப்பத்துல போய் மாட்டிக்க வேண்டாம். ஆகவே அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது மாணவ மாணவிகள் இந்த மாதத்துல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி பிரஷரான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். ஏன்னா அந்த மாதத்துல புதன் வந்து பாவகிரகங்களுடைய கூட்டணிக்குள்ள வராரு. அதே போல செவ்வாய் ஜென்மத்துல இது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி பிரஷரை கொடுக்கலாம். ஆகவே படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாணவ மாணவிகள் அன்னன்னைக்கு உள்ளதை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. எதையும் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி உங்களுக்கு நீங்களே பிரஷரை ஏத்திக்காம இருக்கிறது சிறப்பு. ஓவரால் அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ண வேண்டிய மாதம் தான். ஏன்னா வந்துட்டு புதன் வந்து அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. கேந்திரம் ஏறினாலும் அது பாவகிரகங்களுடைய கூட்டணியில இருக்கு. அதே போல வந்து திரிகோணம் ஏறினாலும் அந்த இடத்துல சனியோட கூட்டணி வருது. ஆகவே கொஞ்சம் நிதானமா கவனத்தோட செயல்பட வேண்டிய மாதம் தான். இருப்பினும் குரு வந்து விரயத்துல இருக்கிறதுனால, அதுவும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நிறைய சுபமான மாற்றங்கள் அப்படிங்கிறதும் ஏற்படும். செலவு செய்து சுபமான மாற்றங்களை செய்யறதுக்கு ஏற்ற மாதமா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க.
அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் எல்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.